بسم الله الرحمن الرحيم.
கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, ரமலான் மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் ஷவ்வால் மாதம் ஆரம்பிக்க முன்னாடி முஸ்லீம்கள் மத்தியில் வந்து பிறை சம்மந்தமாக ஒரு கருத்து வேறுபாடு வந்து காலாகாலம் ஏற்பட்டுட்டே இருக்குது. இந்த கருத்து வேறுபாடுகளை தீர்ப்பதற்கான முயற்சிகளில் வந்து முஸ்லீம்கள் அறிஞர்களாகட்டும் டவுன் காஜிகளாகட்டும் நேர்மையான வகையில் வந்து ஈடுபடுறதும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்த ரமலான் மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி நிறைய பேர் வீடியோ போடுவாங்க. இந்த மாதிரி பிறை சம்மந்தப்பட்ட வீடியோ, பிறை எப்படி பார்க்கணுங்கிற வீடியோ, இந்த மாதிரி வீடியோலாம் போடுவாங்க. அப்போ பிறை விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ரமலான் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடி போடும்போது இது மேலும் குழப்பத்தை வந்து அதிகரிக்க தான் செய்யும். ஏன்னு கேட்டிங்கன்னா பிறை சம்பந்தமான விஷயம் மற்ற ரமலானுக்கு முன்னாடி அறிவதை விட, ஒரு நாளுக்கு முன்னாடி ரெண்டு நாளுக்கு முன்னாடி அறிவதை விட மற்ற மாதங்களில் பத்து மாதம் இருக்குது, பதினோரு மாதம் இருக்குது, இதில் தெளிவாக நம்ம அறிஞ்சிக்கணும். இதில் தெளிவாக அறியாமல் சாபான் மாதத்துடைய இருபத்தி எட்டாவது நாள், சாபான் மாதத்துடைய முப்பதாவது நாள் ரமலான் ஆரம்பித்து ஒரு ரெண்டாவது பிறை மூணாவது பிறை சச்சரவு செய்கிறது, இபாதத்துகள் செய்கிறது போய் சச்சரவுகள் செய்கிறது. நீ சரியான நாளில் நோன்பு வச்சியா, நீ சரியான நாளில் பெருநாள் கொண்டாடினியா, நீ தப்பு நான் தப்பு இப்படிங்கிற அடிப்படையில் வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இதையெல்லாம் களையும் விதமாக தான் நாம் வந்து ரமலானில் வீடியோ போடலை, ரமலான் முடிஞ்ச உடனேயும் வீடியோ போடலை. ஏன்னு கேட்டால் இது வந்து பிறை விஷயம் வந்து நம்மளுடைய காலத்தில் எடுத்துக்கிட்டால் கூட கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துலேருந்து இந்த பிரச்சனையாக இருக்குது. இது ஒரு வீடியோவில் வந்து தீர்க்கக்கூடிய பிரச்சனை கிடையாது, ஒரு வீடியோவில் வந்து தீராது இந்த பிரச்சனை. அப்போ பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த பிறை சம்பந்தமாக என்னென்ன இருக்குது ஓரளவுக்கு பார்க்கணும். அப்போ நம்ம வீடியோ வந்து இன்ஷால்லா விடுறோம், பத்து வீடியோக்கு நெருக்கம் பதினஞ்சு வீடியோக்கு நெருக்கம் வரும். அதில் ஒவ்வொரு வீடியோ இந்த பிறை சம்பந்தமாக பிரச்சனை யார் வந்து உருவாக்குறா, யாரால் வந்து பிரச்சனை ஏற்படுது, சாட்சியத்தை ஏற்படுது ஏற்றுக்கிற விஷயத்தில் மதகப் என்ன சொல்லுது, இந்த இயக்கத்தின் தலைவர்கள் எப்படி இருக்கிறாங்க, சூரியனை வந்து நம்ம கணக்கிடலாம், சந்திரனை கணக்கிடக்கூடாது, இப்படிங்கிற டைட்டில் நாம் வந்து ஒரு பத்துக்கும் மேற்பட்ட வீடியோக்களை வந்து இன்ஷால்லா வெளியிடுவோம். அதை ஒவ்வொன்றா பாருங்கள். குரானை பார்க்கக்கூடிய மக்களுக்கு பிரச்சனை இல்லை, இல்லை அவர் சொல்கிறது இவர் சொல்கிறது நம்ம வீடியோ சேர்த்து பாருங்கள். சேர்த்து பார்க்கும்போது தான் ஒரு தெளிவு கிடைக்கும். அதுக்காக தான் வந்து நம்ம ரமலானுக்கு அப்புறம் சவ்வால் முடியக்கூடிய அந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு வீடியோ விடுவோம். அதை பொறுமையாக நீங்கள் பாருங்கள். பொறுமையாக பார்க்கும்போது உங்களுக்கு அதில் டவுட் வந்துச்சுன்னா நம்ம நம்பரையும் தரோம். விதண்டவாதம் இல்லாமல் நீங்கள் வந்து உண்மையை விளங்கணுங்கிற அடிப்படையில் கேட்டால் எங்கள் எல்லா ஆதாரமும் என் கையில் இருக்குது. பிஜே என்ன பேசினார், தௌஹீத் ஜமாத் என்ன சொல்லுது, தௌஹீத் ஜமாத் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுலேயோ வந்து பெருநாள் அறிவிப்பு வந்தும் அவங்க அந்த அறிவிப்பு மறைச்சிட்டாங்க. மறைச்சிட்டு அடுத்த நாள் வந்து அதுக்கு அடுத்த நாள் வந்து இது கொண்டாடினாங்க.
அப்போ அதெல்லாம் ஏன் நடந்துச்சு? எல்லாமே நம்ம கையில் இருக்குது. அப்போ ஒவ்வொன்றா நீ நம்மளுடைய மார்க்க செயல்பாட்டுக்கு நாம தான் பொறுப்பு. நம்மள அல்லாஹ் கேட்பான் கேள்வி. அப்போ இந்த அடிப்படையில் செயல்படுறதா இருந்ததுன்னா நம்ம எல்லாருடைய செய்தி, அதாவது வந்து குரானை பற்றி பிடிச்சி எல்லா பேரும் தீர்வு, இதை திருப்பி திருப்பி நம்ம சொல்கிறது இல்லை, அதெல்லாம் நாலேஜ் இல்லை அப்படின்னா நீங்கள் எல்லாத்தையும் பாருங்கள். பிஜே சொல்கிறத மட்டும் கேட்காதீங்க, கமாலுதீன் சொல்கிறத மட்டுமே கேட்காதீங்க. இந்த முடிவுக்கு வந்தீங்கன்னா இந்த முடிவுக்கு வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட வீடியோக்கள் ஏகப்பட்ட வீடியோக்கள் இருக்குது. ஹிஜ்ரி கமிட்டி வெளியிட்ட வீடியோ அதையும் போய் பாருங்கள், பிஜே வெளியிட்ட வீடியோ பாருங்கள், கமாலுதீன் மதனி பேசின வீடியோவும் பாருங்கள், இப்போ நானும் வீடியோ அதையும் இதையும் பாருங்கள். இப்போ ஹிஜ்ரி கமிட்டி ஏகப்பட்ட புக்குகள் போட்டிருக்கிறாங்க, அதையும் பாருங்கள். இதையெல்லாம் பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வாங்க. கஷ்டமாக்கி வச்சிருக்கிறாங்க. இப்படி குரானை பார்த்தா தெளிவாக இருக்குது. அப்போ இல்லை நாங்கள் அதை பார்க்க மாட்டோம் அப்படின்னா நீங்கள் இது எல்லாம் பா ஒன்று நேர்மையாக நடந்துக்கணும். நேர்மையில் முதலிடம் என்ன? குரானை மட்டும் பார்க்கறது, இதுதான் நேர்மை. ஹதீஸில் சரியாக விளங்குறது, இது நேர்மை. இல்லை இல்லை எங்கள் அறிஞர் சொல்லிட்டார் அப்படின்னா உங்கள் அறிஞரை மட்டும் நீங்கள் பார்க்காதீங்க, எல்லாத்தையும் பாருங்கள். எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா தான் ஒரு தெளிவு வந்து உங்கள் பார்வைக்கு. ஏன்னு கேட்டால் இந்த இதையும் பார்க்குற எதையும் பார்க்கறது இல்லை. ஹிஜ்ரி கமிட்டி விட்டு எத்தனையோ விட்டுருக்குறாங்க, புக்குகள் நிறையா விட்டுருக்குறாங்க. இதை எதாவது பார்த்துருக்கிறீங்களா? படித்தா எனக்கு புரியல, அப்போ பிஜே புரியுது சொல்கிறது புரியுது, புரிகிற மாதிரி சொல்கிறாரு அப்படின்னா அப்போ எந்த அடிப்படையில் போயிட்டுருக்கிறீங்க? அப்போ தான் வரக்கூடிய காலம் இந்த பத்துக்கும் மேற்பட்ட வீடியோ பாருங்கள். அதில் ஏதோ டவுட் ஏற்பட தொடர்பு கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம பேசுவோம். எது உண்மையோ உள்ளபடி நடக்கிறது அல்லாஹ் அருள் புரியணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.